உத்தரகாண்ட் சுரங்கத்துல மாட்டினவங்களை அறிவியலும் ஆன்மீகம் சேர்ந்து காப்பாத்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சுரங்கம் அமைக்கிறதுக்காக மலையில இருந்த பாபா பவுக் நாகர் கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. அந்த கிராம மக்கள் இன்னொரு இடத்துல நாகதேவருக்கு கோயில் கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அதிகாரிகள் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லிட்டு செய்யவே இல்லை. அந்த ஊர் வழக்கப்படி காவல் தெய்வமான நாகதேவருக்கு அந்த சுரங்கம் வெளியே மக்கள் சின்னதா ஒரு கோயில் கட்டுறாங்க. அதையும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காரங்க இடிச்சிடுறாங்க. அதன் பிறகுதான் நாற்பத்தோரு தொழிலாளர்கள் அந்த மலைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. எவ்வளவோ ட்ரில்லிங் அண்ட் டனலிங் மிஷின்ஸ் வச்சும் அவங்கள காப்பாற்ற முடியல. எல்லா இயந்திரமும் பழுதாக ஆரம்பிக்குது. இது தெய்வத்தோட கோபம் தான் நம்பின அந்த ஊர் மக்கள் அந்த சுரங்கத்துக்கு வெளியே சின்னதா ஒரு கோயில் அமைச்சு வழிபாடு நடத்துறாங்க. இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் லீட் பண்ண எக்ஸ்பர்ட் அர்னால்டு டிக்ஸ் கூட இந்த பூஜையில கலந்துக்கிறாரு. உத்தரகாண்ட் சீஃப் மினிஸ்டர் புஷ்கர் சிங் தாமி இந்த சின்ன கோயில்ல வந்து வணங்குறாரு. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த கோயிலுக்கு பின்னாடி பாறை இடுக்குல இருந்து தண்ணீர் வழிய ஆரம்பிக்குது. அது ஒரு உருவமா மாறுது. இது சிவனோட உருவம்னு நம்ம கிராம மக்கள் நல்ல செய்தி வரும்னு காத்திருக்காங்க. அதே மாதிரி அடுத்த நாள் நாற்பத்தி ஒரு பேரும் பத்திரமா மீட்கப்படுறாங்க. N D R F, S D R F, O N G C, Indian Army, rat hole experts இப்படி எத்தனையோ டீமோட உழைப்பும் திறமையும் இருந்தாலும் அந்த மலை அவங்கள வெளியே விடக்கூடாதுன்னு நினைச்சா நாம எதுவுமே பண்ண முடியாதுன்னு அர்னால்டு டிக்ஸ் சொன்னது நம்மையும் மீறி ஒரு சக்தி இருக்குன்னு சட்டுன்னு உணர்த்துச்சு. இந்த ஆபரேஷன் வெற்றிகரமா முடிஞ்சதும் அர்னால்டு டிக்ஸ் கோயிலுக்கு போய் நன்றி தெரிவிச்சாரு.
I've just got to, I've got to go to the temple because I've promised to say thank you for what's happened.